இரண்டு அந்த தம்பதிகளினுடைய நினைவு நாளை முன்னிட்டு உங்களோட வந்து ஒரு சிறிய ஒரு மதிய நேர உணவு வழங்கலை
எங்களுக்கு இதை கொடுத்ததுக்கு எங்களுக்கு பெரும் சந்தோஷம். அதே மாதிரி அவர்களும் நீங்களும் நல்லாவே இருக்கணும்.
முதியோர்கள், பிள்ளைகளால் வந்து கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிற பெற்றோர்கள், மாவீரர் போராளி குடும்பங்களினுடைய தாய்மார், தகப்பன்மார், நம்ம அந்த அம்மாமார், அப்பாமார் எல்லாருக்குமே வந்து நல்ல சந்தோஷத்தோட திருப்தியோட போய் கொண்டிருக்கிறோம். இதுக்குரிய உண்மையான காரணம் யாருன்னு சொல்லி சொன்னால் பவனண்ணா லலிதா அக்கா தான். உறவுகளே, Vanni Nanban YouTube தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான நிகழ்வு, ஒரு வித்தியாசமான மதிய நேர உணவு வழங்கல் வைபவத்துக்காகத்தான் வந்திருக்கிறோம். உண்மையில் வந்து புலம்பெயர் உறவுகளினுடைய நிதி அனுசரணையில் குறிப்பாக நிதி உதவியில் வந்து பல விஷயங்களை வந்து எங்களோட வன்னி பெருநில பகுதிகளில் வந்து நாங்கள் அதிகம் முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். வன்னி என்றதை தாண்டி வடக்கு மாகாணத்தில் வந்து அதிக அளவிலான இடங்களில் வந்து பொருளாதார ரீதியில் வந்து பின்னடைவில் இருக்கக்கூடிய குடும்பங்கள், மாவீரர் போராளி குடும்பங்கள், விதவை பெண்கள், முதியோர்கள்னு சொல்லி பல விஷயங்களை வந்து பல உதவி திட்டங்கள் வந்து இவ்வாறானவர்களுக்கு வந்து பல உதவி திட்டங்களை வந்து உண்மையில் இந்த புலம்பெயர் தேசங்களில் வாழக்கூடிய சொந்தங்களினுடைய நிதி உதவியில் வந்து நாங்கள் அதிகமான விஷயங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிவபுரம் என்ற பகுதியில் தான் நிற்கிறோம். இந்த பகுதிகளில் வந்து நான் அநேகமான உதவி திட்டங்களை வந்து தொடர்ச்சியாக வந்து செய்து கொண்டிருக்கிறேன். என்ன சொன்னால் உண்மையில் வந்து பொருளாதார ரீதியில் வந்து அதிக அளவிலான கஷ்டப்படுகின்ற மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காரணம் இது வந்து ஒரு குடியிருப்பு பகுதி என்றதால் வந்து அப்போ அதிக அளவிலான விஷயங்களை வந்து இந்த ஏரியாக்களுக்குள்ள வந்து நான் ஒவ்வொரு ஒரு பகுதி பகுதியாக வந்து செய்து கொண்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் இன்றைக்கும் நாங்கள் இந்த எட்டாம் ஒழுங்கு என்ற ஒரு பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மதிய நேர உணவு வழங்கல், அதே நேரம் குறிப்பிட்ட சிலருக்கான அந்த உடைகளையும் அதாவது சரம் அதை மாதிரி சோட்டி அப்படியான விஷயங்களையும் வந்து வழங்குறதுக்காகத்தான் வந்திருக்கிறோம். உண்மையில் வந்து இன்றைய தினம் இந்த நிகழ்வை வந்து நாங்கள் செய்கிறதுக்குரிய காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், கனடா நாட்டில் இருக்கக்கூடிய பவன் அண்ணா, அதே நேரம் லலிதா அக்கா அவர்களினுடைய, அதாவது லலிதா அக்காவினுடைய அம்மா அப்பா அவர்களினுடைய நினைவு நாளை முன்னிட்டு தான் நாங்கள் இன்றைய தினம் இங்கே இருக்கிற இந்த சொந்தங்களோட வந்து இந்த மதிய நேர உணவு வளங்களை வந்து செய்கிறதுக்காக வந்திருக்கிறோம். குறிப்பாக வந்து துரைசிங்கம் சரஸ்வதி அவர்களினுடைய, அதாவது அந்த சரஸ்வதி அம்மா அவர்கள் கடந்த ஆண்டு தான் மோசம் போயிருந்தவா. அப்போ அவார்டு முதலாம் ஆண்டு நினைவை ஒட்டித்தான் இப்போ உங்களோடையும் வந்து நாங்கள் இந்த மதிய உணவு வழங்கல் நிகழ்வுக்காக வந்து வந்திருக்கிறோம். அப்போ அதை விட வந்து துரைசிங்கம் ஐயா அவரும் வந்து ஏற்கனவே மோசம் போயிட்டார். அப்போ இரண்டு அந்த தம்பதிகளினுடைய நினைவு நாளை முன்னிட்டு உங்களோட வந்து ஒரு சிறிய ஒரு மதிய நேர உணவு வழங்கலை பகிர்ந்து கொள்றதுக்காகத்தான் இந்த இடத்துல வந்து வந்திருக்கிறோம். அப்போ இதற்கான முற்று முழுதான நிதியை வந்து எங்களுக்கு வழங்கினதாருன்னு சொல்லி சொன்னால் கனடா நாட்டில் வாழக்கூடிய பவனண்ணா மற்றும் லலிதா அக்கா இந்த தம்பதிகளோட நிதி உதவியின் அடிப்படையில் தான் இன்றைய தினம் உங்களை சந்தித்து இந்த விஷயங்களை வந்து வழங்குறதுக்காக வந்திருக்கிறோம். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதில் வந்து நாங்கள் ஏற்கனவே ஒரு முதியோர் நலன் கொடுப்பனவு திட்டத்தை வந்து ஆரம்பித்து தற்போது இதில் இருக்கிற ஒரு 10 பேரை உள்வாங்கி அந்த விஷயத்தையும் வந்து மாதாந்தம் செய்கிற சம்மந்தமாக ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்போ இதற்கான நிதியை வந்து மாதாந்தம் வழங்கி கொண்டிருக்கிற அந்த 2 பேர் வழங்கி கொண்டிருக்கிறோம். ஒன்று வந்து கனடாவால் பவனண்ணா, அதை மாதிரி பிரான்ஸ் வாழ் காங்கேயனண்ணா. அப்போ இதற்குரிய அதாவது அந்த முதியோர்களுக்கான நிதி அனுசரணையும் அவர் மாதம் மாதம் தந்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி இன்றைய தினம் உங்களோட வந்து இந்த மதிய உணவு வழங்கலுக்கான இந்த நிகழ்வுக்கான நிதியையும் வழங்கியிருக்கிறது வந்து அவர்கள் தான். அப்போ உண்மையில் வந்து அவர் இந்த இடத்துல நான் ஞாபகப்படுத்தி கொண்டு அதே நேரம் விசேஷமாக நன்றிகளையும் சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன். பவனண்ணா, லலிதாக்கா, உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதை விட வந்து இப்போ நான் அநேகமாக இந்த சாப்பாடு இப்படியான விஷயங்கள் கொடுக்க போய்க்க நாங்கள் கேட்குறது என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ இதில் யாராவது இப்போ ஒரு 2-3 பேருக்கு வந்து ஒரு சந்தர்ப்பம் தரலாம். உங்களுக்கு வீட்டில் இருக்கிற கஷ்ட நிலைமைகள் சம்மந்தமாகவோ அல்லது ஏதாவது ஒரு வாழ்வாதார உதவி சம்மந்தமாகவோ அல்ல ஏதாவது தேவைகள் இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இந்த இடத்துல வந்து ஒரு சின்னனா நிறைய நேரம் எடுக்காமல் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்குள்ளே வந்து கதைச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் சில நேரம் அந்த உதவிகள் கிடைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இந்த பம்பஸ் வாங்கி கொண்டு வந்திருக்கிற அக்கா இப்படியான ஒரு இடத்துல வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்க அப்போ அக்காவும் கதைச்சிருந்தவா. அப்போ அவள் கதைச்சதன் அடிப்படையில் அதை பார்த்துட்டு இன்றைய தினம் அந்த அண்ணா வந்து அந்த அக்காவுக்கு வந்து இப்போ தற்காலிகமாக அவட கணவருக்கு தேவையான அந்த பம்பஸ் இதுகளை வாங்கி கொடுக்க சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி நீங்களும் சில நேரம் ஏதாவது உங்களோட தேவைகள் பிரச்சனைகள் சம்மந்தமாக இதில் சொன்னீங்கன்னு சொல்லி சொன்னால் சில நேரம் அது உங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. வேறு கதைக்க போகிறீங்களா? அப்படி ஏதாவது தேவைகள் இது எதுவும் இருக்கா? சொல்லுங்கம்மா.
அவர் ஊனமற்றவர், கால் முறிஞ்சிருக்கு.
உங்களோட ஆ
அப்போ அதான் உதவி எங்களுக்கு. அவர் வீட்டால்.
ஆ
அப்போ பிள்ளைகள் எல்லாம் கல்யாணம் முடிச்சு போயிட்டுது.
பிள்ளைகள்லாம் கல்யாணம் முடியாது. பிள்ளைகளால் உதவிகள் இல்லையா?
இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் தான்.
ஆ,
பால் கறந்து அதெல்லாம் அப்படின்னு சீவி தான் சீவிக்கிட்டு இருக்கிறோம்.
அங்கே மாடு இருக்கா வீட்டை? எத்தனை மாடு இருக்குது?
ஒரு ரெண்டு மாடு.
இப்போ அதை வச்சு தான் நார்மலாக சீவி செய்து கொண்டு இருக்கிறீங்க. அப்போ என்ன உதவி என்ன, இப்போ என்ன கேட்குறீங்க?
எதுண்டாலும் எங்களுக்கு வீடு இல்லை, எதுவும் வீட்டு திட்டம் எதுவும்.
வீடு அப்போ எங்கே இருக்கிறீங்க?
நாங்கள் வந்து மாமி இப்போ போட்டவா செல்வி ஃபோன் போட.
ஆ ரைட், தற்காலிக வீட்டில் இருக்கிறீங்க. ஆ,
அந்த உதவி மட்டும் செஞ்சு கொடுங்க. வேறு
என்ன இப்போ நீங்கள் இப்போ இருக்கிற அந்த காணியாற்ற காணியும் கூட வீடு இல்லை என்ன?
காணியங்கடை வீடு இல்லை, வீடு வெள்ளத்தில் விழுந்துட்டுது.
ஏதாவது ஒரு தற்காலிக கொட்டில் ஏதாவது அப்படி எதுவும் இருந்தால் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க.
ம்.
சரி, ஓகே, பார்ப்போம். சரி அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்க அண்ணா.
எனக்கு ஏதாவது சுயதொழில் செய்யக்கூடிய மாதிரி ஏதாவது ஒரு செய்து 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 தர மாதிரி.
சுயதொழில் ஏதாவது செய்யக்கூடிய மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த சொல்கிறீங்களா? இப்போ என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க?
இப்போ சும்மா கூலி வேலை.
கூலி வேலை செய்கிறீங்க. அப்போ கை என்ன நடந்தது உங்களுக்கு?
கை செயல்பட.
செயல்பட்டு முதல்ல இதில் போராட்ட காலங்கள் இதில் இருந்தீங்களா?
ஓ, இல்லை இல்லை.
இருக்குல்ல. அப்போ சரி, இப்போ இந்த கடைசி யுத்தத்து டைம்.
ஆ.
ஆ, அப்போ இப்போ நார்மலாக கூலி வேலைண்டா இப்போ என்ன வேலை செய்கிறீங்க?
எதுண்டா நான் வயல் வேலைகள், மேசன் வேலைகள். சரி.
செய்ய ஒரு கையோடு செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. ஆ, இப்போ நீங்கள் இப்போ சுயதொழில் சம்மந்தமாண்டா என்ன இப்போ எதிர்பார்க்குறீங்க? என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
கோழி வளர்ப்பு திட்டம் அப்படி.
கோழி வளர்ப்பு திட்டம் செய்யலாமன்றீங்களா? ஆ, வீட்டை என்ன கூடு இருக்கா?
கூட கூடணும்.
கூடும் போடணும். அப்படி ஏதாவது ஒரு வாழ்வாதாரம் செஞ்சால் அதை வச்சு வீட்டை வச்சு செய்யலாமன்றீங்க. சரியா, பார்ப்போம் என்ன. சரி, வேறு யாராவது இருக்கா?
இல்லைண்ணா. சரி, அப்ப நாங்கள் நேரடியாக மதிய உணவு வழங்கலுக்கு வந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். சரி, அதுக்கு முதல் வந்து நாங்கள் என்னென்னு சொன்னால் வந்துட்டாவா? ஆ சரி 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 அக்கா வாங்க. நான் இதில் என்னென்னு சொன்னால் அக்கா, அந்த முதலாவது காணொலியில் வந்து நீங்கள் அதில் கதைச்சிருந்தீங்க தானே, பம்பஸ் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி. அப்போ அதை பார்த்துட்டு இப்போ இது ஒரு உங்களுக்கு ஒரு ஆறுதலான ஒரு உதவியாக இந்த இடத்துல வந்து நாங்கள் இதை செய்கிறோம். இந்த வீடியோ நீங்கள் முதல்ல அதில் கதைச்சது தானே, இப்போ அதை பார்த்துட்டு அந்த அண்ணா உடனே அந்த அக்காவுக்கும் ஏதாவது இப்போ இந்த இடத்துல வந்து இதை செய்யணும்னு சொல்லி அந்த அக்கா சாரி பவன் அண்ணாவும் லலிதா அக்காவும் விரும்பினவே. அப்போ அந்த அடிப்படையில் இன்றைக்கு உங்களுக்கு இந்த பம்பஸும் வாங்கணும்னு தந்திருக்கிறோம். சரியா?
நன்றி.
ஓகே, அவை என்ன சொல்ல போகிறீங்க?
என் கஷ்டத்தை நான் இதில் வந்து சொன்னபடியாக தான் எனக்கு இந்த உதவி கிடைச்சது.
ஆமாம்,
அவைக்கு மிக்க நன்றி.
சரி, ஓகே, நன்றி. உண்மையில் வந்து இப்போ இதில் இந்த அக்காவுக்கும் வந்து நாங்கள் மாதாந்த நிதி வந்து அதாவது 2000 ரூபா தான் நாங்கள் அதை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதில் வந்து நான் நினைக்கிறேன் இப்போ இதில் நிறைய பேர் நிற்கிறோம். இப்போ ஒரு 10 பேரை தான் நாங்கள் ஆரம்ப கட்டமாக எடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ இதில் சின்ன ஒரு ரிக்வஸ்ட் இந்த இடத்துல வந்து நான் வைக்கிறேன் என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ இதை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் உங்களாலையும் வந்து இங்கே இருக்கிற அந்த முதியோர்கள், குறிப்பாக நாங்கள் இதில் முதியோர்னு சொல்லி வகைப்படுத்துறது வந்து முதியோர்கள் மட்டும் இல்லை, முதியோர்கள், பிள்ளைகளால் வந்து கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிற பெற்றோர்கள், அதே மாதிரி வந்து மாவீரர் போராளி குடும்பங்களினுடைய தாய்மார் தகப்பன்மார், அதே மாதிரி வந்து ஊனமுற்றாக்கள் அப்படின்னு சொல்லி அதாவது மாற்றுத்திறனாளிகள் அப்படியான ஆட்களை உள்வாங்கித்தான் நாங்கள் இந்த மாதாந்த நிதி கொடுப்பனவை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ தற்போது வந்து 10 பேரை தான் உள்வாங்கி நாங்கள் அதை செய்து கொண்டிருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. மேலதிகமாக ஆட்கள் இருக்கணும், ஆனால் அவர்களுக்கான நிதியை வந்து கொடுக்குற அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லை. இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் யாராவது உங்களால் செய்ய முடியும்னு சொல்லி சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தர நாங்களும் தயாராக இருக்கிறோம். இப்போ இதுக்கான நிதி வந்து நீங்கள் நிறைய தான் செய்யணும் இல்லை, ஒரு 5000 ரூபாய் அனுப்பினா கூட இங்கே இருக்கிற 5 குடும்பங்களுக்கு வந்து நாங்கள் அதை பிரித்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அவர்களுக்கும் வந்து ஒரு பிரியோசனமுடையதாக இருக்கும் என்றுதான் என்னுடைய தயவான வேண்டுகோளும். சரி, நாங்கள் ஆரம்பிக்கலாம். இப்போ என்னென்னு சொன்னால் ஒவ்வொருத்தராக வாங்க, நான் அந்த பாசல் இதுகளை தாரன், வாங்கிட்டு போகாதீங்க, நில்லுங்க. வா டூ. ம் வாங்க. சரி,
சரி சரி,
நான் வந்து உங்களை தந்திருப்பேன், பிரச்சனை.
இல்லை பிரச்சனை.
வைக்குமா? அம்மாவுக்கு கிடைக்கல. இந்தாங்கப்பா. ம், மற்றது
சரி, இவா பழைய ஆக்கள்.
மற்ற ஐயாவுக்கும் இதை கொடுப்போம். தான்
ஓ தெரியும்.
இந்தாங்கம்மா.
விஜயக்கா வாங்க. பழைய ஆக்கள் பேர் வாங்க.
வா.
இதுவும் அம்மா மாமா வேறு அப்பா வந்திருக்கிறார்.
ஆ
என்ன கொடுக்க விருப்பமோ கொடுங்க.
இந்தாங்க.
அம்மா ஐயா
ஆமாம். இந்தா. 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 இல்லைங்க, ஒருத்தர் போகாதீங்க. வாங்கம்மா. இந்தா.
வா.
இப்போ இருந்ததை கொண்டு எல்லாருக்கும் பகிர்ந்து தந்த நாங்கள். சரி, அதன்படி வந்து 25 பேருக்கான மதிய நேர உணவளித்தலும், 20 பேருக்கான சரம், மற்றது வந்து சோட்டி. சரியா? ஆம்பளை ஆக்களுக்கு வந்து சரமும் பொம்பளை ஆக்களுக்கு வந்து சோட்டி அதுவும் வந்து கொடுத்த நாங்கள். அப்போ இதற்கான நிதியை வந்து எங்களுக்கு வழங்கினாக்கள் நான் ஏற்கனவே சொன்னதை போல் கனடாவில் இருக்கிற பவன் அண்ணாவும் லலிதா அக்காவும் தான். சரி, என்னென்னு சொன்னால் இப்போ இது உங்களுக்கு சந்தோஷம் தானே. இப்போ இதில் வந்து கிடைக்காத ஆக்கள் ஒரு 4-5 பேர் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அவைக்கு வந்து நாங்கள் அடுத்த கட்டம் இப்படி வந்து திருப்பி இங்கே செய்வோம். இப்போ அதில் வந்து உங்களுக்கு வந்து முன்னுரிமை அளிக்கப்படும். சரியா? யோசிக்க தேவையில்லை, ஒருத்தர் மனங்கோண தேவையில்லை, உங்களுக்கு வந்து கிடைக்கும். நான் சொல்லிட்டு போகிறேன், உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரியா? என்னென்னு சொன்னால் இப்போ இதில் அவைக்கு வந்து நீங்கள் யாரும் நன்றி சொன்னீங்கன்னு சொன்னால் அவை கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். சரியா? யார் நன்றி சொல்ல போகிறீங்க?
இது மாதிரி எவ்வளோ கொடுத்தது எவ்வளோ நன்றி அவருக்கு. நன்றி தான், சந்தோஷமான நன்றி.
சரி, சந்தோஷமா அப்பாவுக்கு? சரி, ஓகே. அங்கேருந்து எல்லாத்தோட வந்திருக்கிறீங்களே, ஒரு நம்பிக்கையோடு வந்த நீங்கள் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி கிடைச்சிருக்கு என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே, நன்றி. வேறு யார் சொல்ல போகிறீங்க? நன்றி,
சந்தோஷமாக தான் செஞ்சுருக்கேன்.
சந்தோஷம். சரி, சொல்லுங்க அம்மா.
எங்களுக்கு இதை கொடுத்ததுக்கு எங்களுக்கு பெரும் சந்தோஷம். அதே மாதிரி அவர்களும் நீங்கள் நல்லாவே இருக்கணும். எங்களுக்கு இந்த உதவியை கிடைக்கிறதுக்கு நாங்களும் வாழ்நாள் முழுவதும் நாங்கள் இருக்க வரைக்கும் அவங்க நல்லா எப்படியா இருந்தால் எங்களுக்கு இது கிடைக்கும். அதனால் நாங்கள் அவர்கள் நல்லா இருக்கணும்னு நாங்கள் கடவுளை கொண்டாடுறோம். மிக மிக நன்றிப்பா.
சரி அம்மா, நன்றி அம்மா, நன்றியா.
நீங்கள் தந்ததுக்கு நன்றி ஐயா. எங்களுக்கு நான் நடக்கிற இடத்துல விரும்பி மறக்க மாட்டேன் ஐயா. தந்தது நன்றி ஐயா.
சரி அம்மா, நன்றி நன்றி. ஓ,
நன்றி.
இவ்வளவு உதவி செஞ்சதுக்கு பெரிய நன்றி.
பெரிய நன்றி. சந்தோஷமா அம்மாவுக்கு?
சந்தோஷம்.
சரி, என்ன சாப்பாடு தெரியுமா? மிரக்கறியா மச்சமாடு தெரியுமா?
தெரியாது.
தெரியாதா? மிரக்கறி தான், ரெண்டு கறியோட வச்சிருக்காமா, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க. நான் சும்மா அம்மா, சிக்கன் கறியும் முட்டையும் இருக்குது. சரி, அப்படியா சாப்பிடுங்க. அம்மா என்ன சொல்ல போகிறீங்க?
அந்த இல்லை அந்த உதவி செஞ்சதுக்காக அவருக்கு கோடி நன்றி சார்.
உதவி செஞ்சதுக்காக கோடி நன்றி.
நன்றி.
சரி அண்ணா என்ன சொல்ல போகிறீங்க?
மதிய உணவு தந்தது, உடு உணவு தந்த அனைவருக்கும் எனது மனதார.
நன்றி நன்றி.
ஒரு நேரம் உணவு கூட இல்லாமல் எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறாங்க. இன்று எங்களுக்கு இந்த உணவை முடுப்பேன் தந்ததுக்காக அவர்களுக்கு நன்றி சொல்கிறேன்.
ஓகே, நன்றி அக்கா, நன்றி. Thank you.
உங்களோட செய்த இதுக்காக ஒரு பெரிய நன்றி உங்களுக்கு வந்து.
சரி, ஓகே, நன்றியா.
கொண்டு வர பெரிய நன்றி.
சரி சரி, ஓகே. மற்ற என்னென்னு சொன்னால் இந்த உங்களை தந்த அந்த உடுப்புகள், அம்மா மேருக்கு தந்த அந்த உடுப்புகள் வந்து சைஸுகள் வந்து ஒவ்வொரு சைஸில் இருக்குது. உங்களோட சைஸுகளை பார்த்து நீங்கள் மாறி மாறி யாரும் மாற்றி கொள்ளலாம். சரியா? இப்போ ஸ்மால், லார்ஜ், எக்ஸல் மூன்று சைஸில் வந்து கலந்து எடுத்துருக்கிறோம். இப்போ உங்களோட சைஸுகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றி எடுத்துக்கொள்ளுங்க. சரி, மீண்டும் ஒரு முறை நாங்கள் எல்லாருக்கும் நன்றி. இந்த இடத்துல வந்து எல்லாரும் வந்து எங்களோட சமூகம் அளித்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி எங்களோட கோஆப்ரேட் பண்ண எல்லாருக்கும், அம்மா மேர் அப்பா மேர் எல்லாருக்கும் நன்றி. அது மாதிரி நாங்கள் திரும்ப சொல்கிற விஷயம், இப்போ இதில் வந்து முதியோருக்கான நல கொடுப்பனவு நாங்கள் கொடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இதில் இருக்கிறாக்களில் வந்து சில பேரை நாங்கள் தெரிவு செஞ்சு உள்வாங்கி அவர்களை வந்து அடுத்தடுத்த நாட்களில் வந்து செய்ய இருக்கிறோம். பார்ப்போம், உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் பார்ப்போம். சரியா? அப்போ நீங்கள் பிரச்சனை இல்லை, இப்போ எல்லோரும் போயிட்டு வாங்க. சரி, சந்தோஷம் தானே? ஓகே ஓகே, சரி, ஓகே ஓகே ஓகேப்பா, ஓகே, சரி, போயிட்டு வாங்க. சரி, ஓகே, நாங்கள் நிறைவுக்கு. சரி சரி அம்மா. ஓ,
அவர்களுக்கும் அந்த வணக்கத்தை நாங்கள் தெரிவிக்கிறோப்பா. இது பெரிய ஏதோ இந்த சூழ்நிலையில் எங்களுக்கு இந்த ஒரு உதவினா பெரிய பாராதுரமான ஒரு உதவி.
கட்டாயம் கட்டாயம்.
அதே மாதிரி அவங்களும் நீண்ட காலம் நல்லாவே ஆயுளாக இருக்க வாழ வேணும்ப்பா.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கும். ஆமாம், சரி சரி, நன்றியா.
பெரிய நன்றிப்பா.
ஓகே.
சரியா சரியாப்பா.
எனக்கு என் மனைவி தன்மாமன் இறந்தார். இரண்டு பிள்ளைகள் வீரசாவுகள்.
ஆ, உங்களோட ரெண்டு பிள்ளை. ஆ.
நான் தனியாக தான் இருக்கிறேன். எங்களை பேர பிள்ளைகளை வச்சு பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஆமாம்.
எந்த ஒன்றை விட்டால் கண்ட பிள்ளையை தான் வச்சு பார்க்குறேன்.
ஆ.
எனக்கு நான் தனியாக தான் இருக்கிறேன். இந்த பேர பிள்ளைகளுக்கு வேண்டிய அம்மா வேறு தொழில் செய்கிறா, அதை வச்சு பராமரிச்சுக்கிட்டு என்னை பார்க்குறாங்க.
ஆ. சரி சரி, ஓகே.
ஓகே.
கவனமாக போயிட்டு வாங்க. ஓமாம், நன்றியா. சரி ஓகே. சரியம்மா. ஓமாம் ஓமாம், போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. சரி சரி, ஓகே. சரி, நாங்கள் காணொலியின் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். உண்மையில் வந்து இன்றைய தினம் அந்த அம்மா மேர் அப்பா மேர் எல்லாருக்குமே வந்து நல்ல சந்தோஷத்தோட திருப்தியோடு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ இதுக்குரிய உண்மையான காரணம் யாருன்னு சொல்லி சொன்னால் பவனண்ணா லலிதா அக்கா தான். மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நன்றி. என்னென்னு சொன்னால் இது மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக வந்து நிறைய உதவி திட்டங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்களும் உங்களுடைய குடும்பமும் நல்ல சுகத்தோட நல்ல ஆசையோடு வந்து இருக்கணும். இதை மாதிரி இந்த காணொலியை வந்து பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள், குறிப்பாக வந்து புலம்பெயர் தேசங்களில் வாழக்கூடிய உறவுகள், இப்படியாக வந்து உங்களுடைய வீடுகள் நிரம்பக்கூடிய இப்போ பிறந்த நாட்களோ திருமண நாட்களோ அப்படியான விஷயங்களையோ அல்லது வந்து உங்களுடைய இறந்த உறவினர்களினுடைய அந்த அப்படியான நாட்களை வந்து இங்கே இருக்கிற சொந்தங்களோட கொண்டாடணும்னு சொல்லி விரும்பிங்கன்னு சொன்னால் மறக்காமல் எங்களை கண்டாக்ட் பண்ணுங்கள். அதற்குரிய வசதிகளை வந்து ஏற்படுத்த நாங்களும் தயாராக இருக்கிறோம். அதே நேரம் வந்து மிக முக்கியமான விஷயம், இப்போ இன்றைய தினம் இந்த திட்டத்துக்காக வந்து எங்களுக்கு வந்து 50,000 ரூபா பணத்தை வந்து அனுப்பியிருந்தவர் பவனண்ணாவும் லலிதா அக்காவும். லலிதா அக்கா தான் விசேஷமாக இந்த விஷயத்தை வந்து முன்னெடுக்கிறதுக்கு வந்து காரணமாக இருந்தவா. மீண்டும் மீண்டும் அவாக்கு நன்றி. அப்போ இன்றைய தினம் இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மதிய நேர உணவு வளங்களில் வந்து மச்ச சாப்பாடு, அதாவது வந்து சிக்கன் அதை மாதிரி முட்டை கலந்ததாக வந்து மச்ச சாப்பாட்டையும் அது நேரம் 20 பேருக்கான அந்த உடுப்புடவைகள் அந்த விஷயங்களையும் வந்து உள்வாங்கி இன்றைய தினம் வந்து திருப்தியாக வந்து இவர்களுக்கான அந்த விஷயத்தை வந்து முடிச்சிருக்கிறோம். அப்போ மீண்டும் துரைசிங்கம் சரஸ்வதி அவர்களினுடைய அந்த தம்பதிகளினுடைய ஆத்மா சாந்தியடைய நாங்கள் இந்த இடத்துல வந்து பிரார்த்திப்பதோடு வந்து பவனண்ணா லலிதா அக்காவுக்கும் வந்து இந்த இடத்துல எங்களுடைய இதயம் கனிந்த நன்றிகளையும் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்ளும் நாங்கள் என்றும் உங்கள் அன்புடன் Vanni Nanban.